Be to God. ஆவிக்குரிய சகோதரர்களாகிய நம்ம எல்லோருமே அநேகராக இருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒரே சரீரமாக இருக்கிறோம். So we are many people, but we are one body in Christ. இந்த ஒருமைப்பாடு எதில் காணப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஒன்றாய் கூடி வருவதில் காணப்பட வேண்டும் என்று எபிரேயரில் இருக்கிற இந்த வாசகம் சொல்லுது. அன்புக்கும் நற்கிரியைக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். அதே மாதிரி ரோமர் 12ஆம் அதிகாரம் சொல்லுது, ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறோம். இப்போ நம்ம எல்லோருமே ஆவிக்குரிய சகோதர சகோதரிகள். நம்ம எல்லோருமே ஆவியின் வரம் பெற்றவர்கள், தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கிறவர்கள். நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு அவயவமாக இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்ம எல்லோருமே ஒவ்வொரு பாடி பார்ட்டாக இருக்கிறோம். கண்ணு, காது, காலு, கைன்ற போல ஒவ்வொரு பாடி பார்ட்டாக நம்ம இருக்கிறோம். நம்ம எல்லாம் சேர்ந்து தான் கிறிஸ்துவுக்கு ஒரு சரீரமாக இருக்கிறோம். அப்போ கண்ணு காலை பார்த்து நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, கை காதை பார்த்து நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு அவயமும் ஒருங்கிசைந்து ஒரே சரீரத்தில் தேவன் வைத்திருப்பதுனால தான் அந்த முழு பாடியாக அந்த ஃபுல்னஸில் வந்து நம்ம அதனுடைய பெனிஃபிட்டை வந்து பார்க்குறோம். Every part is important. ஒரு பார்ட்டும் வந்து எனக்கு இன்ஃபீரியர்னு கிடையாது, எல்லாமே இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸாக இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சரீரமாக கர்த்தர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறாருங்கிறத நம்ம இந்த ரோமரில் வந்து வாசிக்கிறோம். அதே மாதிரி 1 கொரிந்தியர் 1:10 சொல்லுது, நம்ம எல்லோரும் ஒரே காரியத்தை பேசணும், பிரிவினை இல்லாதவங்களாக இருக்கணும், ஏக மனசும் ஏக யோசனையும் உள்ளவர்களாக சீர்பொருந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி புத்தி சொல்லுது. அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரே காரியத்தை ஒன்றா சேர்ந்து தியானிக்கிறோம் இல்லைங்களா? இப்போ வேத வசனம் வருது. இந்த வேத வசனத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அர்த்தம் கொள்ளாமல் ஆவியானவருக்குள்ளே ஒன்றா சேர்ந்து நிதானிக்கிறோம். இதுதான் இந்த ஆவிக்குரிய ஒரு ஒருமைப்பாடு. அது மட்டும் இல்லை, பிரிவினை இல்லாதவங்களாக இருக்கணும், ஏக யோசனை, ஒன்னஸ் ஆஃப் மைண்ட் இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும். ஸோ இப்போ இங்கே பூரம் பார்த்தீங்கன்னா ஒரு காமனான விஷயம்னா ஒருமைப்பாடு ஒன்று என்று சொல்லக்கூடியதாக இருக்குது. சரி, இந்த ஒருமைப்பாடு அவ்வளவு முக்கியமானதா? இந்த ஒருமைப்பாடு இல்லைன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத குறித்து திருஷ்டாந்தமாக நம்ம வந்து வாசிக்க போகிறோம். அதை வாசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கான்டெக்ஸ்ட் என்னன்னு சொன்னால், எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 31ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 32ஆம் அதிகாரம், இந்த மூணுலேயும் மூணு வெவ்வேறான சம்பவங்கள் இருக்குது. எண்ணாகமம் 31 வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அனுப்பி வைக்கிறார். எதுக்காக? மீதியானியர்கள்ட்ட பழி வாங்குறதுக்காக. இந்த மீதியானியர்கள் என்ன செஞ்சாங்க? இஸ்ரவேலர்களை வேசித்தனம் பண்ணுவதற்கு மோவாபியரோடு சேர்ந்து உடன்பட்டு இவங்க என்ன செஞ்சாங்க? அவங்களுடைய ஸ்திரீகளை வைத்து உபச்சாரம் செய்ய வைத்தாங்க. இதன் நிமித்தம் இஸ்ரவேலர்களுக்குள்ள ஒரு பெரிய சங்காரம் ஆகிவிட்டது. இப்போ கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன செய்ய, மீதியானியர்கள்ட்ட பழி வாங்கணும், அதனால் என்ன செய்ய, இஸ்ரவேலுடைய எல்லா கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொரு கோத்திரத்திலையும் 1000 பேரை யுத்தத்துக்கு அனுப்பு. அப்போ 12 கோத்திரத்தில் எந்த கோத்திரத்துக்கும் அதிகம் குறைன்னு கிடையாது. Every tribe has to send 1000 men for the war front. 1000 பேர் யுத்தத்துக்கு போகணும், எல்லா கோத்திரத்திலிருந்தும் நோ எக்ஸப்ஷன் போகணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு 31ஆம் அதிகாரத்தில். இப்போ இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து இஸ்ரவேலை ஒன் பாடியாக பார்க்குறாரு. அந்த யாக்கோபுக்கு பிறந்த 12 பேரும் சகோதரர்களாக இருக்கிறாங்க. அவங்கள எல்லாரையும் ஒரே பாடியாக தான் ஆண்டவர் பார்க்குறாரு. அவங்களிருந்து எல்லாத்துலேருந்தும் ஒவ்வொருத்தரை கான்ட்ரிபியூஷன் பண்ண சொல்கிறார். அதே மாதிரி எண்ணாகமம் 13 ஒரு காரியம், அது என்னென்னா, கானான் தேசத்தை வந்து அவங்க சுற்றி பார்க்கணும். சுற்றி பார்த்து இந்த தேசம் கர்த்தர் நமக்கு கொடுக்குற தேசம், இது சரியானது தானா, இந்த தேசம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு பார்க்கறதுக்காக ஆட்களை அனுப்பி வேவு பார்க்க சொல்கிறாரு ஆண்டவர். இப்படி அவங்க வேவு பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு கோத்திரத்துக்கு ஒருவனாக ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, 12 கோத்திரத்திலிருந்தும் 12 பேரை செலக்ட் பண்ணி நீ வந்து வேவு பார்க்கறதுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து எண்ணாகமம் 13 அழகாக ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் யார் செலக்ட் பண்ணப்பட்டாங்கிறோடைய பேர் முதக்கல அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம யூதா கோத்திரத்துக்கு ஜோஷுவா செலக்ட் பண்ணப்படுறாரு. இதே மாதிரி ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொருத்தர் செலக்ட் பண்ணப்பட்டு அனுப்பப்படுகிறாங்க. இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொருத்தரை ஆண்டவர் செலக்ட் பண்ணி அனுப்பி வைக்கிறத பார்க்குறோம். So one body in Christ. என்ன செய்கிறார் ஆண்டவர் வந்து எல்லா கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஏற்படுத்துகிறார். அப்போ நமக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 12 கோத்திரத்தில் ரூபன் கோத்திரமோ அல்லது ஒரு காத் கோத்திரமோ அல்லது யூதா கோத்திரமோ ஒரு பலமுள்ள கோத்திரமாக இருந்திருக்கும். அவங்க மத்தியிலையும் ஏபிள் பாடிடு மென் இருந்திருப்பாங்க. அந்த ஒரே ஒரு கோத்திரத்தை வைத்தே கூட அந்த வெற்றியை செய்திருக்க முடியுமே, அவங்க மட்டுமே போதுமே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது இந்த வேவுக்காரரை அனுப்பும்போது பார்த்திங்கன்னா இந்த வேவுக்காரர்லேயும் கொஞ்சம் பேரை மட்டும் செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்கலாம். ஏன் எல்லா கோத்திரத்துலேருந்தும் செலக்ட் பண்ண சொல்கிறாரு? அப்போ ஒரு பாடியாக அந்த சபை ஒன்று கூடி வர வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறாருங்கிறது தான் அங்கே நம்ம பார்க்க முடியுது. சரி, இந்த யூனிட்டிக்கு ஒரு இடரல் வருது. இந்த oneness of going as one body இல்லைங்களா, அதுக்கு ஒரு பிரச்சனை வருது. அது எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் இந்த எண்ணாகமம் 32ஆம் அதிகாரத்தில். அது என்னென்னா, ரூபன் புத்திரருக்கும் காத் புத்திரருக்கும் ஆடு மாடுகள் மிகவும் திரளாய் இருந்தது. அவர்கள் யாசேர் தேசத்தை கீலேயாத் தேசத்தையும் பார்த்தபோது அது ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம் என்று கண்டார்கள். ஆகையால் ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் வந்து மோசேயையும் ஆசாரியனாகிய எலெயாசாரையும் சபையின் பிரபுக்களையும் நோக்கி, கர்த்தர் இஸ்ரவேல் சபைக்கு முன்பாக முறிய அடித்த Ataroth, Dibon, Jazer, Nimrah, Heshbon, Elealeh, Sebam, Nebo, Beon என்னும் பட்டணங்களை சேர்ந்த நாடானது ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம். உமது அடியாருக்கு ஆடு மாடுகள் உண்டு. உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயை கிடைத்ததானால் எங்களை யோர்தான் நதிக்கு அப்புறம் கடந்து போக பண்ணீராக. இந்த நாட்டை உமது அடியாருக்கு காணியாட்சியாக கொடுக்க வேண்டும் என்றார்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு கோத்திரத்தார் வர்றாங்க, ரூபனும் காத் கோத்திரத்தாரும் வந்து சொல்கிறாங்க, எங்ககிட்ட ஏராளமான ஆடு மாடுகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம இது வரைக்கும் வந்தோம், கானான் தேசம் வரைக்கும் வந்துட்டோம், ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ண தேசம் இது, என்ட்ரு பண்ணிட்டோம். பண்ண உடனே வெற்றியும் கிடைச்சிது, கொஞ்சம் தேசங்களை பிடித்து கொண்டோம். இந்த தேசங்கள்லாம் நல்லா இருக்குது, இதில் இருக்கிற இடம் வந்து நல்ல விளையுது, ஆடு மாடுகள் சாப்பிட்றதுக்கான தானியம் எல்லாமே எங்களுக்கு கிடைக்குது. அதனால் மோசே எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க, நாங்கள் பேசாமல் இங்கே செட்டில் ஆயிடுறோம். நாங்கள் ரெண்டு பேரும் ரூபனும் காத்து மாத்திரம் நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும்னு தோணுது, எங்களுக்கு இது சரியான இடம், நாங்கள் இங்கேயே இருந்துடுறோம், எங்களை நீங்கள் வருத்தப்படுத்தாதீங்க, நாங்கள் அந்த பக்கம் வரணும், யோர்தானை கடந்து வந்து இன்னும். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, வந்திருக்கிறது 12 பிரதர்ஸு. இப்போ இவங்க 2 பேருக்கும் இடம் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு இடம் கிடைக்கணுமே, அவங்களுக்காகவும் போய் சுத்தம் பண்ணினா தானே அவங்களும் அவங்களுடைய இடத்த சுதந்திரம் பெற்றுக்கொள்ள முடியும். அது அவங்களுக்கு தெரியுது. ஆனால் அவங்க என்ன பார்க்குறாங்க, சரி நம்மளுடைய இடம் வந்துருச்சுல்ல, நம்ம இதை வாங்கிட்டு சேஃபாக உட்காந்துருவோம், மற்றவங்கெல்லாம் போய் சண்டை போடட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிரிவினை பண்ணுறாங்க. அப்போ இதை சொன்ன உடனேயே மோசஸ் என்ன பதில் சொல்கிறாரு பாருங்க. அப்பொழுது மோசே காத் புத்திரரையும் ரூபன் புத்திரனையும் நோக்கி, உங்கள் சகோதரர் யுத்தத்திற்கு போகையில் நீங்கள் இங்கே இருப்பீர்களோ? கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்திற்கு அவர்கள் போகாதபடி நீங்கள் அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணுகிறது என்ன? மோசஸ் ஒரு ஸ்ட்ராங் ரிவ்யூ கொடுக்குறாரு. சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் பிரதர்ஸ் எல்லாம் வாரில் இருக்கும்போது நீங்கள் சுகமாக இருப்பீங்களோ? அதே நேரத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க, அவங்க போக முடியாதபடி, அவங்க வாருக்கு போகிறதுக்கு அவங்க கைகளை திடப்படுத்தாமல் அவங்கள திடனற்று போக பண்ணிடுவீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பிரதர்ஸாக நீங்கள் ஒன்றா வந்தீங்க, எல்லாம் சேர்ந்து யுத்தம் பண்ணீங்க, உங்களுக்கு வெற்றி கிடைச்சது, கர்த்தர் இந்த தேசத்தை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தாரு. இப்போ உங்களுக்கு பங்கு கிடைச்சிருச்சு, நீங்கள் சேஃப் ஆகிட்டீங்கன்னா உடனே பிரதர்ஸை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் செட்டில் ஆனால் போகணுன்னு சுயநலமாக யோசிக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, நீங்கள் அப்படி சுயநலமாக யோசித்தா உங்கள் பிரதர்ஸுக்கு கிடைக்க வேண்டிய இடம் கிடைக்காதுப்பா, ஏன்னா அதில் உங்கள் கான்ட்ரிபியூஷன் தேவைப்படுதே என்று சொல்கிறார். இதை சொன்ன பிறகு என்ன நடக்குது? அவர் சொல்கிறாரு, அந்த தேசத்தை பார்ப்பதற்கு நான் உங்கள் பிதாக்களை காதேஸ் பர்னியாவிலிருந்து அனுப்பின பொழுது அவர்களும் இப்படியே செய்தார்கள். அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அந்த தேசத்தை பார்த்து வந்து இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த தேசத்திற்கு போகாதபடிக்கு அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணினார்கள். அதனால் கர்த்தர் அந்நாளிலே கோபம் மூண்டவராகி உத்தமமாய் என்னை பின்பற்றின கேனாசியனான எப்புனேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் தவிர எகிப்திலிருந்து வந்தவர்களில் 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்களில் ஒருவனும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியினால் அவர்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிறார்.
அப்படியே கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேல் மேல் மூண்டது. கர்த்தருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்த அந்த சந்ததியெல்லாம் நிர்மூலமாகும் மட்டும் அவர்களை வனாந்திரத்திலே 40 வருஷம் அலைய பண்ணினார். இப்பொழுதும் இதோ இஸ்ரவேல் மேல் இருக்கும் கர்த்தருடைய கோபத்தின் உக்கிரத்தை இன்னும் அதிகரிக்க பண்ணும்படி நீங்கள் உங்கள் பிதாக்களின் ஸ்தானத்திலே பாவமுள்ள பெருங்கூட்டமாய் எழும்பியிருக்கிறீர்கள். நீங்கள் அவரை விட்டு பின்வாங்கினால் அவர் இன்னும் அவர்களை வனாந்திரத்தில் இருக்க பண்ணுவார். இப்படி நீங்கள் ஜனங்களை எல்லாம் அழிய பண்ணுவீர்கள் என்றான். மோசஸ் க்ளீனாக ஒரு பாஸ்ட்டை, ஒரு ஹிஸ்ட்ரியை சொல்கிறார். சரித்திரத்தில் நடந்ததை அழகாக எடுத்து சொல்கிறார். ஏன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷன் இருக்கு இல்லையா, இந்த வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்குள்ளே வந்த ஜெனரேஷன், இவங்க எல்லாருமே இப்போ இருந்த புது ஜெனரேஷன். இவங்களுடைய பிதாக்களுடைய அக்கிரமம் என்னங்கிறத மோசஸ் சொல்கிறார். அவங்க பிதாக்கள் என்ன அக்கிரமம் பண்ணாங்க தெரியுமா? ஆண்டவர் தேசத்தை போய் சுற்றி பார்க்கும்படி சொன்னார். சொல்லும்போது எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஒரு கோத்திரத்துக்கு ஒருத்தனாக தெரிந்து கொண்டு அனுப்புனார். ஆனால் போனவங்களில் ரெண்டே ரெண்டு பேர், காலேபும் ஜோஷுவாவும் மட்டும்தான் நல்ல ரிப்போர்ட் கொண்டு வந்தாங்க. அதோடு மட்டுமல்ல, நம்பிக்கையோடு சொன்னாங்க, இந்த தேசம் பாலும் தேனும் வழிகிற தேசம்னு சொன்னார். உண்மை. அருமையான இந்த திராட்சை கொலைகளை கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்கள், இந்த தேசத்தில் இருக்கிற அந்த மக்களை நம்ம கையில் கர்த்தர் ஒப்பு கொடுப்பாருன்னு சொல்லி பாசிட்டிவ் ரிப்போர்ட்டை கொடுத்து எல்லாரையும் ஸ்ட்ரென்தன் பண்ணாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஜனங்களுடைய இருதயத்தை கலக பண்ணாங்க, கலங்க பண்ணாங்க. என்ன சொன்னாங்க? அந்த தேசத்தில் போய் பார்த்தோம் பாருங்க, அங்கே இருக்கிறவங்களாம் ராட்சச மாதிரி இருக்கிறான், அவன் கண்ணுக்கு முன்னாடி நாங்கள் வெட்டுக்கிளி மாதிரி இருக்கிறோம், அங்கே வந்து ஏனோக்கின் புத்திரரை பார்த்தோம், ராட்சதர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்துறான். பயமுறுத்தி இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் வந்து பயங்கரமாக பயம் வந்துருச்சு. ஐயையோ, இவங்க சொல்கிறத பார்த்தா இது ரொம்ப ஆபத்தாக இருக்கும் போல தெரியுதே அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நம்பிக்கையோடு காத்திருந்த மக்கள் தங்கள் நம்பிக்கையை இழந்து திடனற்று போகும்படி செஞ்சிட்டாங்க. இப்படி அவங்க கலகப்படுத்தினதுனால ஒரு சில பேர் பண்ண கலகம் அநேகருடைய விசுவாசத்தை இழக்க பண்ணிருச்சு. விசுவாசத்தை இழந்த அந்த கூட்டம் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பிச்சிருச்சு. முறுமுறுத்து சொன்னாங்க, எங்களை கொன்று போடுறதுக்காக கர்த்தர் எங்களை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தார்? நாங்கள் எகிப்திலே இருந்திருப்போம்ல, எங்களை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தார்? இந்த வார்த்தை எதுக்கு நிகராக இருக்குது தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் பின்வாங்கும் பொழுது பேசக்கூடிய வார்த்தை இதுதான். நான் இதுக்கு முன்னாடி ஏதோ நான் நல்லா இருந்தது மாதிரி, ஏன்னா நம்ம அக்கிரமத்தில் இருக்கும்போது நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருக்கிறோம், நம்ம நேற்று பார்த்தோம், அவிசுவாசிகளுக்குள் ஒன்றும் சுத்தமாக இருக்காது, அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் எந்த நற்கிரியையும் செய்யல இயலாதவர்களாக இருக்கிறார்கள்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்படி இருந்த நம்மளை பரிசுத்தமாக்கி நம்மளுக்கு அவருடைய வஸ்திரத்தை கொடுத்து நம்ம எல்லா வகையிலையும் வெற்றி பெற வைத்து நம்மை நடத்தி கொண்டு போகிற தேவன் நம்மோடு இருக்கும்போது திடீரென்று வரக்கூடிய ஆபத்துகள் பிரச்சனைகளை பார்த்து பின்மாற்றம் அடைந்து ஐயோ நான் எதுக்கு இப்படி வந்தேன்னு சொல்லி ஓடுற அந்த எண்ணம் இருக்கே, அது மிகவும் ஆபத்தானது. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன கிடைக்காது? வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்குள்ளே அவங்களால பிரவேசிக்க முடியாது. அதாவது தேவன் வைத்திருக்கிற அந்த ரட்சிப்பின் முழுமையை அவங்களால சுதந்திரிக்க முடியாது, அவங்க அழிக்கப்பட்டு போயிடுவாங்க எப்படிங்கிற ஒரு பயங்கரமான எச்சரிப்பு இந்த பழைய ஏற்பாட்டு அதிகாரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுது. ஏன்னா அன்னைக்கு அவங்களுடைய இருதயம் பின்மாற்றம் அடைகிறதுக்கு என்ன காரணம்? இந்த கொஞ்சம் பேர் கலகப்படுத்தினாங்க, யூனிட்டியை விட வச்சாங்க. ஏன்னா 12 பேரும் ஒத்துமையாக இருக்கும்போது ஒன்றா சேர்ந்து யுத்தம் பண்ணி பிரவேசித்திருக்க முடியும். ஆனால் கொஞ்சம் பேர் கலகம் பண்ண உடனேயே கொஞ்சம் பேர் என்ன பண்ணா, நாங்கள் அந்த பக்கம் போகிறோம்னு சொல்லி பிரிஞ்சான். பிரிஞ்ச உடனே தன்னுடைய சகோதரருடைய கையை திடனற்று போக பண்ணிட்டான். சரி, அப்போ இந்த வசனத்துக்கும் நம்ம வாசித்த இந்த ஆவிக்குரிய ஒற்றுமைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே நம்ம வாசிக்கிறோம் எபிரேயர் 10, அன்புக்கும் நற்கிரியைக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். அப்போது நீங்களும் நானும் ஆவிக்குரிய வகையில் கர்த்தர் நம்மளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார், நமக்கு அந்த வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார், நீதியின் ஆயுதங்களை தரிப்பித்திருக்கிறார், நம்ம ஒவ்வொருத்தரையும் தயாரித்து வைத்திருக்கிறார். இப்போ நம்ம என்ன நினச்சிடக்கூடாது, ஓகே நான் தனியாக என்னுடைய காரியங்களை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு when we leave and forsake one another. இப்போ நம்ம இந்த கூடுகைன்னு சொல்லி வரும்பொழுது ஒரு ஆவிக்குரிய ஐக்கியமாக நம்ம ஆன்லைனில் கூடி நம்ம ஒருத்தரை ஒருத்தர் குறித்து விசாரித்து ஜெபம் பண்ணி வசனத்தை கேட்பதற்காக ஒருமைப்படுகிறோம். இதை விட்டு விடுகிற பொழுது என்ன ஆயிடுது, நம்ம மேபி நம்ம நினைக்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் போகாட்ட என்ன, நான் போகிறது ஒரு முக்கியமாக, மற்ற பேர் வருவாங்க, மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க, நான் எதுக்கு போய்கிட்டு, இன்றைக்கி எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு நான் நினச்சாலோ, அல்லது வந்து எனக்கு வந்து நல்ல ஆவிக்குரிய வகையில் நான் நல்லா வளர்ந்துட்டேன், என்னையை கொண்டும் செய்வார், நான் எதுக்கு இவங்களோட வேஸ்ட்டாக போய் உட்காந்துட்டு அப்படிங்கிற மாதிரி நினச்சாலோ என்ன ஆகி விடுகிறது, அந்த ஒரு திடனற்று போக பண்ணிடுறோங்கிறார். When as a பாடி நம்ம ஒன்றா சேர்ந்து வரலைன்னு சொன்னால் என்ன ஆகிவிட முடியாதான், அன்புக்கும் நற்கிரியைக்கும் நம்ம ஒருத்தரை ஒருத்தர் ஏவுதல் செய்ய முடியாமல் போய்விடுங்கிறார்.
அப்போ என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு அவயமும் சேர்ந்து வந்தால் தான் அதால் என்ன செய்ய முடியுது? முழுமையை பெற முடியுது. ஸோ ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக என்னால் எல்லாம் செய்ய முடியும், எனக்கு எல்லா வரங்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறவன் ஒருத்தனும் கிடையாது. Only when we come together as one body, we are fully enabled. அது மட்டும் இல்லை, அப்படி சேர்ந்து வர்றது எதுக்கு? நம்ம மற்றவங்களை நம்ம வந்து we encourage one another to do good deeds in Christ. விசுவாசத்தில் நற்கிரியை செய்வதற்காக நம்ம என்ன செய்கிறோம்? ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துகிறோம். அப்படி சொல்லி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் புத்தி சொல்ல கடவோம்னு போட்டிருக்கு. We have to also teach and edify one another. எனக்கு எல்லாம் தெரியும்னு இல்லை, நம்ம எதை கொண்டு போதிக்கிறோம்? வேத வசனத்தை கொண்டு தான் சொல்கிறோம். எனக்கு எல்லாம் தெரியும்னு யாரும் we are not trying to show our individual knowledge or understanding. We are taking the sword, word of God, தேவனுடைய வார்த்தையாகிய பட்டயத்தை எடுத்து தான் நம்மை நாமே நம்ம கூர்மையாக்குகிறோம். அயன் ஷார்பன்ஸ் அயன் சொல்லுவாங்க. அதை மாதிரி நம்ம ஒருவரை ஒருவர் பண்ணிக்கொள்கிறோம். இது தேவனுடைய பார்வையில் முக்கியமானதாக இருக்குது. இதை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவயவமாக இருக்கிறோம். சேர்ந்து வரும்பொழுது தான் ஒரு முழுமை பெறுகிறோம். அப்போ நமக்குள்ள வரங்கள், நம்மள நல்ல ஜெபிக்கக்கூடிய வரங்கள், அதே மாதிரி ஆவிக்குரிய வகையில் புத்தி சொல்லக்கூடிய அல்லது மற்றவங்களுக்காக ஆறுதல் சொல்லக்கூடிய, இப்படி அநேக வரங்கள் உள்ள ஒவ்வொருத்தர் இருப்போம். அந்த வரங்களை நம்ம ஒருவருக்கு ஒருவர் we have to utilize it for the glory of God. So I think Lord willing we can start doing prayer. எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு நாள் one person can take it and pray. அந்த மாதிரி we can all do it together. அப்படி செய்யும்போது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். அதே மாதிரி 1 கொரிந்தியர் 1:10 சொல்லுது, நம்ம எல்லாரும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவங்களாக இருக்கணும். இப்போ நம்ம வாஸ்த உதாரணத்தில் என்ன ஆயிடுச்சு, அவங்க வேறு மாதிரி யோசித்துட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரே யோசனை இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாம் ஒன்றா வந்தோம், எல்லாருக்கும் எல்லாம் ஆண்டவர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு, நம்ம ஒன்றா செயல்படணும் அப்படிங்கிற ஒரு ஏக சிந்தை இருந்துருச்சுன்னா செல்ஃபிஷ் மோட்டிவ்ஸ் வராது. ஏன்னா இந்த கன்சியூமர் மென்டாலிட்டி வந்து நம்ம சகோதர சகோதரிகளுக்கு வரக்கூடாது. எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே நம்ம போகக்கூடாது. ஏன்னா it's all about love of Christ and love of others. தேவன் சொல்லி கொடுத்துருக்கிற காரியம் என்ன? நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறும்படி தான் அவருடைய கற்பனை சொல்லுதே தவிர நம்மளை மாத்திரம் நேசித்து கொண்டு சுயநலமான அன்பை ஆண்டவர் என்றைக்குமே சொல்லவில்லை. அப்போ அதே நேரத்தில் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிறவர்களுக்கு மற்ற எல்லாம் கூட கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறார். இப்போ இதுக்கு முன்னாடி என் தேவைகளுக்காகவே நான் ஜெபம் பண்ணேன், என்னை குறிச்சே நான் யோசனை பண்ணேன், எனக்கு என்ன கிடைக்கும்னே நான் பார்த்தேன். ஆனால் இப்போ கர்த்தருடைய கற்பனையின்படி நான் நடந்து கொள்ளும் பொழுது எனக்கு என்ன தேவையோ அதுக்கு நான் ஜெபிக்கவே வேண்டியதில்லை. அது எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்வார்? எனக்கு கொடுத்து கொண்டே வருவார். I am not going to sit and do specific prayer for that. ஜெபிக்கலாம், தவறில்லை. நம்மளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கூட ஆண்டவர் சொல்லியிருக்கிறது போல் நம்ம ஜெபிக்க முடியும். ஆனால் நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிற கர்த்தர் ஏற்ற வேளையில் கொடுக்க வல்லவராக இருக்கிறாரு. எப்போ அவருடைய ராஜ்யத்தை நீதியையும் நம்ம மும்முரமாக தேடுகிறவர்களாக இருந்தால், ஒருவர் மற்றவர்களுக்காக விசுவாசத்தில் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால், நமக்குரிய காரியங்களை கர்த்தர் ஏற்ற வேளையில் அவரே அதை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன். இப்போ இன்னைக்கு இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது இந்த ஒரு ஒருமைப்பாட்டை தான் கர்த்தர் இதன் மூலமாக நமக்கு சொல்கிறாருன்னு சொல்லி நான் புரிந்து கொள்கிறேன். நீங்களும் உங்கள் தாட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.